ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி சகர் நேரத்தில் சுள்ளுன்னு சாப்பிட்ற மாதிரி சிக்கன் சுக்கா தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான முறையில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ சுக்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பெரிய சைஸாக 2 வெங்காயம் கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒட்டாத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட பெரிய சைஸாக பழமான ஒரு தக்காளியும் கூடவே ஒரு பச்சை மிளகாவும் கீறி வச்சுருக்கேன். தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. இப்போ அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். 1/2 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு சிக்கன் நல்லா தண்ணி பிரிஞ்சு வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம தண்ணி எதுவுமே இப்போதைக்கு சேர்க்க வேணாம். சிக்கனில் இருக்கிற தண்ணியே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா பிரட்டி எடுத்துகிட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், கறியெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ குழம்பு இந்த கிரேவிக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துடலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். கூட பார்த்திங்கன்னா குழம்புத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ப்ரிப்ரேஷன் வீடியோவில் பார்த்திங்கன்னா சுக்கா பொடி போட்டிருந்தோம் பார்த்திங்களா, சிக்கன் சுக்கா தூள். அந்த தூள் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து நான் தனியாக கம்மியாக தான் சேர்த்துருந்தேன், மிளகாய் தூள் சேர்க்கவே இல்லை. அதனால தான் இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம கறி வந்து கூட குறைச்சி போடுவோம், அதுக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம காரம் சேர்க்கணும் இல்லையா, அதனால் அதில் நான் சேர்க்கலை. இப்போ இந்த மூணையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கூடவே உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு சிம்மில் வச்சு மூடி விட்டுருங்க. சுக்கா பொடி வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா பரட்டிட்டு 2 நிமிஷம் சிம்மிலே வச்சு இதை மூடி விட்டுறலாம். அடுப்பை நல்லா சிம்மிலே வச்சு மூடி போட்டு மூடி போட்டு திரும்ப திரும்ப எடுத்து எடுத்து நல்லா கிளறினீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சுருண்டு வரும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சுருண்டு நிற்கிது. நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு கிரேவியாக போதும்னா நீங்கள் இப்படியே எடுத்துக்கலாம். இல்லை நல்லா இன்னும் சுருண்டு சுருண்டு வேணும்னா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு மூடி போட்டு நல்லா சுருள சுருள கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா அந்த மசாலா ஃபுல்லாக கறியில் ஒட்டி நல்லா உதிரியாக நல்லா நல்லா சுருண்டு வந்துடும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்தளவுக்கு நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ அப்படியே நல்லா பச்சையான கருவேப்பிலையை போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எடுத்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எடுங்க. சூப்பரான சுக்கா ரெடி ஆகிடும்.
நான் வெயில் நேரன்றதுனால காரமெல்லாம் மிளகாத்தூள் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா ஒன்று அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் தான் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். அது எல்லாமே எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த பதம் வந்தோடனே நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். சுக்கா நமக்கு ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, சிக்கன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் சகருக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு இஃப்தார் ரெசிபியோடு பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.